மணல் மேல்குடி பஸ் ஸ்டாண்டுக்கே டெய்லி வந்துருக்கு. சும்மா வாக்கிங் தான், லேடிஸ் தானே. அப்ப மணல் மேல்குடி டீ கடையில டெய்லி போண்டாவை கலாண்டு திங்கிற ஒரு எலி இந்த யானையை பார்த்துச்சு. பார்த்துட்டு அது பின்னாடியே போய் முதுகுல ஏறி காதுகிட்ட போய் கேட்டது, யானை உன்னை ஒரு நாளைக்கு நான் போர் போடலாம்னு நினைக்கிறேன். அது யானை சொல்லிருச்சு, உன் ட்ரில்லு சிறுசா இருக்கும் அப்படின்னு. இல்லை, நான் பட்டையில ஒருத்தர் லென்த் வாங்கிட்டு வரேன். சரின்னு யானை சொல்லியிருக்கு, பப்ளிக்ல வச்சு என்னை அடிக்கக்கூடாது. அவர் பயில பூரா போதில் வந்து வண்டி நிப்பாட்டி எல்லாருமே பேக் சாப்பிடலாம் வேணாம், நீ என்ன பண்றீங்கன்னா, நான் இன்னைக்கு மணல்மேல்குடி அவுட்டர்ல தென்னந்தோப்புல வந்து வாமப்பில் இருக்கேன், நீ அங்கே வந்து உன்னுடைய டியூட்டியை சைன் பண்ண. சரின்னு எலி பார்த்தா அறந்தாங்கில போய் ஜவுளி கடையில jeans pant, T shirt, helmet அதெல்லாம் போட்டு போட்டு அந்த பைக்கில் கிருக்கிருன்னு வந்திருக்கேன். அங்கே யானை மடுவெல்லாம் கிளீன் பண்ணி அது கப்ளிங்க தயாராக இருக்கு. ஒரு வழியா அந்த எலி 3 மணி நேரமா தேடி இருக்கு, கப்ளிங் தெரியல. கடைசியில் நுழைஞ்சுக்கிட்டு கப்ளிங்லேயே போயிடுச்சு. அப்புறம் யானை ஒரு குசை போட்டவனே வெளியே வந்துருக்கு. சார் இன்னும் டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எலி மெது மெதுவா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த யானை தலையில ஒரு இளநி விழுந்துருச்சு. சட்டார்னு யானை ஆண் இருக்கு.
டம்முன்னு.
எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்வேன். தம்பி இதை கேட்டவங்க எல்லாம் வீட்டுக்கு போகலாம். அதே மாதிரி நான் சொன்னதெல்லாம் நடக்கும், அது எல்லாருக்கும் தெரியும்ல. ஓம் சக்தி. ஏன்னா நாங்க பரம்பரை கோடாங்க, என்ன சொன்னாலும் நடக்கும். இங்க உட்கார்ந்துருக்க ஆத்தா, ஓம் சக்திக்கு மாலை போடுவீங்களா மேடம்? போடுவீங்க. ஓம் சக்திக்கு மாலை ஓடுவது தவறு என்று நான் சொல்லல. அங்கே பாதுகாப்பு அவசியம். பக்தியோடு யாரு ஒருத்தவங்க ஓம் சக்திக்கு மாலை ஓட்ட போறீங்களோ, நீ மேலும் மருவத்தூர் போறதுக்குள்ள ஆத்தா மணல் மேல கூடி வந்தோம். இப்படியான தெய்வம் எந்த சாமி லேசான சாமி கிடையாது. இதுல போட்ட குத்தாட்டம் போன வருஷம் முடிவுக்கு வந்துருச்சு. டிரைவர் அம்மா டிரைவர், அந்த டிரைவர் அருமையான ஆள்ரா, உங்கட்டாண்டா இருக்க ஜூத்தூத்தி மாதிரி. அவன் பேண்ட்டை லூசா போட்டு டிரைவர் அம்மா டிரைவர் மங்கு மங்குன்னு தகுனே. அவன் எனக்கு என்ன காய்ச்ச பாடம் தகுனே. இதுல போன வருஷம் அந்த பஸ் கவுந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? வண்டி டயரும் நல்லா இருந்துச்சு, கீரை நல்லா இருந்துச்சு, பாடி நல்லா இருந்துச்சு. உள்ள போன பொம்பளை ஆளுக செஞ்ச வேலை.
டிரைவரு வீட்டை விட்டு வந்து ஒரு வாரம் ஆச்சு. அவன் புதுசா கல்யாணம் ஆனவன். அவன் பதட்டத்திலேயே பாவம், மழை வேற பெஞ்சிருக்கு, பனி வேற, பனி காத்து சாரல், மெதுவாகவே போயிருக்கேன் 30லயே. ஃபர்ஸ்ட் எடுத்தவனே அவன் நல்ல பையன்தான், பாட்டு அழகா போட்டிருக்கான். மாரியம்மா எங்கள் மாரியம்மா. பின்னாடி தலைவி ஓம் சக்தி தலைவி நோட்டை சரி பார்த்துக்கிட்டு இருந்தவங்க. பின்னாடி இருந்த ஓம் சக்தி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கு. சக்தி என்ன சாங் போடுறான் அந்த டிரைவர் சக்தி, அல்ல குத்து சாங் போட சொல்லுங்க சக்தி, அடுத்த வருஷம் இந்த டூருக்கு நான் வரமாட்டேன், பேமெண்ட் கொடுங்க நான் இறங்கிக்கிறேன். உடனே தலைவி சக்தி சொல்லிட்டாங்க. டிரைவர் சக்தி சொல்லுங்க சக்தி. அவன் நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி தான் இருக்கா. அவன் கட்டிப்புடி கட்டிப்புடா போடுறா போட்டு விட்டேன். கட்டி போட்டி கட்டி போட்டி நான் போட்டா எல்லா பொம்பளை எந்திரிச்சு டிரைவர் கீராட்டுக்கிட்டே போய் ஒரு உள்ள ஆடி இருக்கு. சங் சங். அவன் பார்த்தேன், அதான் உக்காமக்கா மழை இங்க வந்துட்டாங்க இவ்வளவு. அவன் பட்டாக்குன்னு டாப்ல ஓட்டு கிளச்சுக்கு பதிலா ஆக்சிலேட்டரை கொடுத்து மட்டான்னு சாச்சிட்டேன். சாச்சா பூரா ஆயாயின்னு கத்துது. அதுல ஒரு சக்தி வீடியோ எடுக்கிறார். எல்லாரும் பாருங்க சக்தி, இத இந்த கொடுமையை பாருங்க. ஆத்தா சக்தி இந்த வட்டம்ல சோதித்து விட்டான், மைத்த புடுங்கிட்டான். நீ பண்ண குத்தாட்டத்தை அதை கவுந்து. போன வருஷம் பஸ், இந்த வருஷம் உங்க கொள்கை எல்லாமே ட்ரெயினை சாச்சிடணும், ட்ரெயினை சாச்சு. இது அறியாமை ஐயா, இது உண்மை கிடையாது. வீடியோ ஓடுது. டிராவல்ஸ் வச்சிருக்க சிவகங்கையில ஒரு அண்ணன் சொன்னது, ரத்து வண்டி வேணும்னு சொல்லிட்டாங்களாம், கோச் வண்டி ஓம் சக்திக்கு போறவங்க பஸ் போயிருச்சான். போன உடனே அந்த பஸ்ஸை திருப்பி விட்டாங்களாம். ஏன்னு கேட்டா ஒரே மட்டமா இருக்கணும், கொஞ்சம் இப்படி போயிருக்கு, ஆட முடியாதுன்னு திருப்பி விட்டாங்க. அதான் நடக்கலாம். இது என்ன கொடுமை? என் ஆம்பளை ஆளு மட்டும் முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் மாலை ஓட்டால் எந்த சத்தமும் வராது. எதுக்கு அவசரப்பட்டு கை தட்டின? போகும்போது வராது, மாலையை கலந்தா தொலைஞ்சிடலாம். அங்கேயாவது பசத்தையும் சாச்சு, நீங்க தோல் கட்டியே சாச்சு. ஆம்பளை ஆளுங்க பெரும்பாலும் நல்லா கவனிச்சு பாரு. ஒரு ஆளை வழி அனுப்பி விடணும்னா ஊரே போகும். அவரு கருசாமி இன்னைக்கு மாலை போட்டு இருமுடி கட்டுறாரான், பூரா சோத்த பூரா தின்னுக்கிட்டு கத்துவாங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோ. இவர் மட்டும் இருமுடியை கட்டிட்டு எல்லாத்தையும் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டே போவார், மெதுவா போவார். ஏன்னா கணேஷ் போல தீர்ந்து போயிருக்கும், யார்கிட்ட கேட்போம்னு சொல்லி. அதே மாதிரி மொய் கொடுத்தவங்களை பூரா யோசிச்சுட்டே போவேன். கண்ணே கொத்தனாருக்கு 2000 ரூபாய் செஞ்சோம், அவன் 100 ரூபாயை கொடுத்துட்டு குட்டி பிஸ்கெட்டை கொடுத்துட்டு போயிட்டேன். அந்த முறையை உன்னை கேட்கணும்னா இந்த புலம்பல்லே போவேன். அதுல புயலில் இல்லைன்னா ஒரு பஸ்ஸுக்குள்ள என் சாமி பண்ற கூத்தப்பா அங்க உட்காந்துட்டு ஒவ்வொரு ஆளா கம்பியை பிடிச்சிக்கிட்டே வருவேன். எவனாவது பாக்கெட்டை உடைக்கிறானா, அப்படி பாக்கெட்டை உடைச்சா அவன் பக்கத்திலே இந்த சாமி உட்காந்துக்கிறோம். உட்காந்துட்டு கேட்பார், நீங்க எத்தனை வருஷமா மாலை போடுறீங்க? அவர் நான் 13 வருஷம். அப்படியே போயில படிக்கல சாமி, ஒரு ஓட்டு கொடுக்கல. சரண் அவரும் கொடுத்துருவார். இதை போட்டுட்டு உள்ள வச்சு விட்டு போய் இவன் பொத்திட்டு உட்கார மாட்டார். இவர் எல்லாத்தையும் சொல்லுவேன், என்ன சாமி போயில இல்லையா, கடைசி சீட்ல ஒரு ஆள் வச்சிருக்கேன். கடைசியில அவன் கொடுத்து விட்டு வெறியா சீமக்கருவ கொலைய வாயில வச்சுக்கிட்டே தெரியும். இதுல நம்ம ஆளுங்க பெருமையா பேசுவாங்க, கோயில் இல்லாட்டா மண்டை காயம். ஆமா, அது பெரிய மிளகா. எந்த கெட்ட வழக்கத்தையும் பழகுவது ஈஸி, மறக்கடிப்பது கடினம். இதுதான் உண்மை. நம்ம சொல்றோம், அவங்க மனநல மாதிரி வயசுட்டு போடுறாங்க. அண்ணே எந்த கெட்ட வழக்கமே இல்லை அவன்கிட்ட. லேடிஸ் விஷயம் இல்லையா? நன்றி. நோட்டீஸ் படிக்கிறேன், அப்புறமேல எல்லாத்தையும் பார்க்கிறேன். புது.